முள்ளே இல்லாத ஒரு மீன், ஆனா அது ஒரு சூப்பர் ஃபுட்டா? பாத்தீங்களா? உடல் எடை கண்ட்ரோல், சர்க்கரை வியாதிக்கு மருந்துன்னு உங்க வாழ்க்கையையே மாத்திரும் இந்த ஒரு மீன். நம்ம எல்லாரும் வஞ்சரம், சங்கரா, நெத்திலின்னு வழக்கமான மீன்களை மட்டும்தான் தேடுறோம். ஆனா கடல்ல ஒரு சூப்பர் ஹீரோ மறைஞ்சிருக்கான். அதுதான் இந்த பளபளப்பான முள்ளே இல்லாத கணவாய் மீன், ஸ்குவிட். ஆங்கிலத்துல ஸ்குவிட்னு சொல்லுவாங்க. இது வெறும் டேஸ்டுக்காக இல்ல, சத்துக்களின் சுரங்கமே இங்கு இருக்குன்னு சொல்றாங்க நிபுணர்கள். இதுல இருக்கிற omega three, vitamins B one, B two, A, D, E மற்றும் காப்பர், செலினியம் போன்ற தாதுக்கள் அடேங்கப்பா! வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா இதய நோய் வர்ற வாய்ப்பு ரொம்ப குறையுமாம். சென்னை காசிமேடில இருந்து தூத்துக்குடி துறைமுகம் வரைக்கும் இந்த கணவாய் மீன் இப்ப ரொம்ப ஃபேமஸ். நம்ம ஊர்ல இத கிரேவியா வறுவலா செஞ்சு சாப்பிட்டா அந்த டேஸ்டே தனி. நீரிழிவு நோயாளிகள் கவனமா கேளுங்க. இந்த மீன் ரத்தத்துல சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வைக்குதாம். இது ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யுது. இதை விட முக்கியம், இதுல பாதரசம் மெர்க்குரி மிக குறைவு. மத்த மீன்களை விட இது ஒரு பெரிய பிளஸ். அதனால பயமே இல்லாம நீங்க சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற புரோட்டீன் உங்க உடல் எடையை கண்ட்ரோல்ல வைக்கிறதுல பெஸ்ட். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி நம்ம தைராய்டு சுரப்பியையும் சீரா வச்சிருக்கு. தலைமுடி வளர்ச்சிக்கு கூட இது ரொம்ப முக்கியமாம். வழக்கமான மீன் சண்டை வேண்டாம். இனி சத்து நிறைந்த கணவாயை எல்லாரும் தேடி பிடிச்சு சாப்பிட ஆரம்பிப்போம். சமைக்கிறது ரொம்ப ஈஸி. கிரேவி, குழம்பு, வறுவல் எது செஞ்சாலும் உங்களுக்கு ஆரோக்கியம் கேரண்டி. கணவாய் மீன் குழம்பு உங்களுக்கு பிடிக்குமா இல்ல வறுவலா? உங்க ஃபேவரட் டிஷ் என்னன்னு காமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. முள்ளே இல்லாத சூப்பர் ஃபுட் ரகசியம் இதுதான்.